வாழ்க்கையில் வசந்தம் ஆரம்பிக்கும் காலத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாள்தான் வசந்த பஞ்சமி என்று ஆன்மீக அன்பர்களால் கொண்டாடப்படுகிறது. இது சரஸ்வதி தேவியின் பிறந்த தினமாகவும் கூறுகிறார்கள். வித்யா ஆரம்பம், தொழிலுக்கு அஸ்திவாரம் போடுவது என்று நல்ல செயல்களை செய்வதற்கான ஏற்ற தினம். வாழ்க்கையில் நம்மை நெறிப்படுத்துவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் கல்வியின் தேவியான ஞான வாகினிக்கு மிகவும் விசேஷமான தினம்தான் வசந்த பஞ்சமி. பொதுவாக நம் மாநிலத்தை பொறுத்தவரை நவராத்திரி காலத்தில் தான் சரஸ்வதி பூஜை செய்வோம். ஆனால் பராசக்தியை முதன்மை கடவுளாக வழிபடக்கூடியவர்களை சாக்த வழிபாடு செய்பவர்கள் என்று கூறுவோம். அவர்கள் வருடத்தில் 4 நவராத்திரி காலங்களை கடைபிடிக்கிறார்கள். ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமளா நவராத்திரி, வசந்த நவராத்திரி தான் அவை. நம் பகுதியில் மிகவும் பிரபலமாக கடைபிடிக்கப்படுவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சாரதா நவராத்திரி. ஆனால் அனைத்து நவராத்திரி காலமும் பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த காலங்கள். தை அமாவாசைக்கும் மாசி அமாவாசைக்கும் மத்தியில் உள்ள நாட்களை மாக மாதம் என்போம். இந்த காலத்தில் அனுசரிக்கப்படக்கூடிய ஷியாமளா நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி வட மாநிலங்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அடுத்து வர இருக்கும் காலம் என்பது மாணவர்களுக்கு பரீட்சை காலம் என்பதால் கல்வியில் சிறக்க இந்த நாளில் காயத்ரி தேவியை வணங்கிவிட்டு அவர்கள் முயற்சிகளை தொடங்கினால் நல்ல பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை. அதுவும் இந்த வருடம் மகா கும்பமேளா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் வருகிறது இந்த வசந்த பஞ்சமி. அதனால் இரட்டிப்பு நன்மைகளை தரவல்லது. படைப்பு கடவுள் பிரம்மதேவரின் நாவில் குடிகொண்டிருக்கக்கூடியவள் நாமகள். தான் செய்யும் தொழிலுக்கு பக்க பலமாக இருக்க சிவனிடம் இருந்து பெற்ற வீணையை கலைவாணிக்கு பரிசாக தந்தார் பிரம்மா. இசை மடந்தையாய் அருளக்கூடிய அவள் தன் கையில் வைத்திருக்கும் வீணையின் வாயிலாக மனிதர்களுக்கு பேச்சு திறமையையும் ஞானத்தையும் புகட்டுகிறார். அந்த வீணையின் பெயர் கச்சபி. அப்பழுக்கற்ற வெண்மையான ஆடை அணிந்திருப்பவராக வாணி நமக்கு காட்சி தருகிறாள். வெண்மை நிறம் தூய்மை, ஒளி, நன்மை, சொர்க்கம், பாதுகாப்பு, புத்திசாலித்தனம், வெளிச்சம், புரிதல், நம்பிக்கை, ஆரம்பம், சாத்தியக்கூறுகள், நேர்மை, பணிவு, அமைதி, மேன்மை போன்ற நேர்மறை எண்ணங்களை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதன் கற்கும் கல்வி அவனை பண்படுத்த வேண்டும். படித்தவனுக்கும் அறிவாளிக்கும் வித்தியாசம் உண்டு. பட்டங்கள் சார்ந்ததாக இல்லாமல் அறிவு சார்ந்த ஞானத்தை தரக்கூடியவர்தான் சகலகலாவல்லி. அவரது வாகனம் அன்னப்பறவை. பகுத்து பார்க்கும் பக்குவம் கொண்டது அது. ஒருவன் கற்கும் கல்வி அவனை பகுத்தறிவாளனாக ஆக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. சில நேரங்களில் சரஸ்வதி தேவி மயில்களுடன் இருப்பது போல படங்களை பார்த்திருப்போம். நாம் கற்கும் கல்வி மயிலின் தோகை போல பறந்து விரிந்ததாக இருக்க வேண்டும். மயில் தன் தோகையை சாதாரண நேரங்களில் மடக்கி வைத்திருப்பது போல நாமும் அடக்கத்துடன் இருக்க வேண்டும். சரஸ்வதி வெண் தாமரை மீது அமர்ந்திருப்பாள்.
தாமரையின் வேர் சேற்றில் புதைந்து இருந்தாலும் மலர் ஒளி வீசும் விதத்தில் இருக்கும். அதுபோல்தான் நாம் எந்த சூழலில் இருந்தாலும் நாம் பெற்ற அறிவு நம்மை பிரகாசிக்கச் செய்யும். அறியாமை என்கின்ற இருள் நீக்கி ஞானம் தரக்கூடியவர் சரஸ்வதி தேவி. சாதாரண மடப்பள்ளி வேலை செய்து கொண்டிருந்த வரதனை காளமேக புலவராக மாற்றியவர். ராமாயண காவியத்தை கவி ரசம் சொட்ட தன் தமிழுக்கு தந்த கவி சக்கரவர்த்தி கம்பன் மற்றும் அவர் மகன் அம்பிகாபதிக்கு பக்க துணையாக இருந்தவள். அவளுக்காக கம்பன் பாடியதுதான் சரஸ்வதி அந்தாதி. 3 சோழ மன்னர்களுக்கு தொடர்ந்து அவை புலவராக திகழ்ந்த ஒட்டக்கூத்தருக்கு அருளை அள்ளித் தந்தவள் கலைவாணி. தனக்காக அரசர் பரிசாக தந்த கூத்தனூர் என்ற ஊரில் சரஸ்வதிக்காக பிரத்யேக ஆலயத்தை அமைத்து தந்தார் ஒட்டக்கூத்தர். காசியில் தமிழனுக்காக ஒரு மடத்தை கட்ட முற்பட்டவர் குமரகுருபரர். அதற்காக இடத்தை பெறுவதற்காக அந்த பகுதியை ஆண்டு வந்த அரசரிடம் பேசுவதற்காக ஹிந்துஸ்தானி மொழி ஆற்றலை சாரதாதேவி ஒரே நாளில் தந்தருளினார். குமரகுருபரர் பாடியதுதான் சகலகலா வல்லிமாலை. கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை அவளுக்கான நாளான வசந்த பஞ்சமி நாளில் வணங்கி ஆற்றல்களை பெறுவோம், வாழ்வில் மேன்மை பெறுவோம். வெண் தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாதுகொலோ. சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.